அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's Recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி ஸ்ரீலங்கன் வட்டலப்பத்துக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு சவாரக்கட்டையை வச்சு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்க்கணும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. செய்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்காக நான் ஒரு மொத்தமான savvarikattai கிழங்கு எடுத்திருக்கேன். அதை தோல் சீவிட்டு இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த savvarikattai கிழங்க ஒரு ஸ்டீமரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் சூடெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா தனியாக இது மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதை நல்லா ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கிழங்கு கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா இதை மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு மசிஞ்சதுக்கு அப்புறமா அது கூட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா திக்கான தேங்காய் பால் இதை மாதிரி 3/4 கப் எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்கணும் பால், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்தோமோ அதே அளவுக்கு சர்க்கரையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜீனி வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்கிறதுக்காக சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணி ரெடியாக இருக்குது. இதை நல்லா ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மாதிரி பிளெண்டர் இருந்துச்சுன்னா பிளெண்டர்லேயும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உங்களுக்கு இது மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். உங்கள்கிட்ட இதை மாதிரி பிளெண்டர் இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக மிக்சியில் கொடுத்து கூட நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா பீட்டரால் இதை மாதிரி அடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு சாஃப்டாக இந்த அளவுக்கு வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம எந்த டின்னில் வேக வச்சு எடுக்க போகிறோமோ அந்த டின்னில் கொஞ்சமாக நெய் ஊற்றி அதை ஃபுல்லாக நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுடலாம். நெய்யை ஃபுல்லாக இது மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த savvarikattai மிக்ஸை அதில் அப்படியே ஊற்றிக்கலாம்.
இப்போது சின்னதாக அந்த டப்பாவை ஒரு டேப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு பபிள்ஸ்னால் இருந்தால் போயிடும். இப்போது இதில் மூடி போட்டு நம்ம ஸ்டீமரில் திரும்பியும் வேக வச்சு எடுக்க போகிறோம். இதை மாதிரி ஸ்டீமரில் வச்சு கண்டிப்பாக ஒரு 30 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கும். 30 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குண்டு. இது நம்மளுக்கு வெந்து வந்துருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஓரங்கள்லாம் நல்லா சவந்து வந்திருக்கும். அந்த டைமே நம்ம புரிஞ்சுக்கலாம் நல்லா வெந்து வந்திருக்குண்டு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா அந்த ஓரங்கள்லாம் கூட சவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே தனியாக வெளியில் எடுத்து வச்சிடலாம். இது நம்மளுக்கு நல்லா ஆறி வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ண முடியும். நம்ம சவாரி கட்டையில் எந்த டெசர்ட் செஞ்சாலும் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியில்லை. அதை நம்ம கட் பண்ணி நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு முறையாவது சவாரி கட்டை கிழங்கு வாங்கினீங்கன்னா இதை மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நம்மளுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதே சமயத்தில் வட்டலப்பம் டேஸ்ட்லேயும் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை மாதிரி வீடியோ பார்க்குறதுக்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.